வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வாகனம் என்னென்னா அசோக் லேலாண்ட் பஸ்ஸை பற்றி தான் நண்பா பார்க்க போகிறோம். இந்த பஸ்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க நண்பா, லைக் பண்ணிக்க நண்பா. அதுமாதிரி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கொடுத்து வச்சு அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பா. வாங்க நண்பா, இன்றைக்கி இந்த பஸ்ஸை பற்றி பார்க்கலாம். இது ஒரு அசோக் லேலாண்ட் 2009 மாடல் நண்பா. ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓனர் தான் நண்பா. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா காலேஜ், ஸ்கூலு, ஸ்டாப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கெல்லாம் பர்மிட் இருக்குன்னு சொல்லியிருக்காரு ஓனரு. இந்த வாகனம் பெயிண்டிங் கண்டிஷன்லாம் நல்லா ஒயிட் கலரில் வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நண்பா. இந்த வாகனத்தோட டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 80% இருக்குன்னு சொல்லியிருக்காரு. டயரும் பார்த்தீங்கன்னா கம்பெனி டயர் தான் சொல்லியிருக்காரு. அதேமாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் கம்பெனி டயர்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நல்ல டயர் கண்டிஷனில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வாகனத்துடைய இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது நண்பா. எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே கிடையாது. சீட் கவரும் நல்லாவே இருக்குது. இந்த வாகனத்துடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் புழுவப்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் நண்பா இந்த வாகனம் இப்போது இருக்குது. சீட் கவரில் எந்த டேமேஜும் கிடையாது. சீட் கவர்லாம் நல்லாவே இருக்குது, புது கண்டிஷன்லேயே இருக்குது நண்பா. நீங்கள் வாங்கி எந்த ஒரு சேஞ்சபிளும் பண்ண தேவையில்ல. இந்த வாகனத்துடைய பாடி வந்து எங்கே கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெமினி கோச்சில் தான் நண்பா இந்த வாகனத்துடைய பாடி கட்டியிருக்காங்க. வாகனம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது, நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாகனத்துடைய ஓனருடைய நம்பரை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பா. தேவைப்படுறவங்க எடுத்து கால் பண்ணி பேசிக்கிங்க. இந்த வாகனத்துடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 9 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க நண்பா. இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நீங்கள் கால் பண்ணி பேசி குறைச்சிக்கலாம் நண்பா. இந்த வாகனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போயிட்டு வாகனத்தை பார்த்து இன்ஜின் எல்லாம் ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்க நண்பா. ஓகே நண்பா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. Thank you.